அதே போல இருநூத்தி பத்து தொகுதியில வந்து அதிமுக இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்கணும் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு.
ஒவ்வொருத்தரும் அப்படி தான் சார் சொல்லுவாங்க. சீமான் கேட்டால் கூட நான் கூட இரநூத்தி பத்தாயிரம் ஜெயிப்பேன் அப்புறம் யார் யார் கேட்டால் அதாவது அவங்க சொல்லிக்குவாங்க. பாரு, நீங்கள் இவ்வளோ பேசிக்கிட்டு இருப்பாங்க, நெருங்க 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 எலெக்ஷன் வரும்போது எல்லாரும் போய் எங்கன்னா சேர்த்து விட்டு நீங்கள் ஒரு சீட்டாக அரை சீட்டு கூட்டிக்கிறோம்.
சார், இந்த கரூர் சம்பவத்தில் வந்து இது திமுகவினர் மீது மாவட்ட செயலாளர் மேல அங்கே சொல்லப்படுற குற்றச்சாட்டு அந்த ஒட்டுமொத்த திமுக மேலே வந்து பதியறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு, மாறுமா வரும் தேர்தலில் அது எதிரொலிக்குமா?
கூட பேச
ஏன்னா அந்த குற்றச்சாட்டுகள் வந்து அதிகமாகவே சொல்லப்படுது. எப்பவுமே அந்த மாதிரியான ஒரு எந்த ஒரு எதிர்வினைகளுக்கும் சொல்ல மாட்டாங்க.
சைடாக இருக்கலாம் கை
இந்த தடவை வந்து பர்டிகுலராக செந்தில் பாலாஜி மையப்படுத்தி பேசியிருக்காங்க.
என்ன பேசினாங்க
இல்லைங்க, இந்த இந்த ஒரு அந்த அந்த நிகழ்வுக்கு காரணமே வந்து அவர் மூலியமாக தான் நடந்தது அப்படின்ற மாதிரியான வலைதள பதிவுகள், பொதுமக்களோட குற்றச்சாட்டு.
யாரும் சொல்லலை, அவரை நீங்கள் தான் சொல்கிறீங்க. தெரியும் எனக்கு, நான் இருக்கு தெரியா பார்க்கல.
அதே போல அதே போல கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு நேரடியா போகாத சிஎம் கரூர் சம்பவத்துக்கு அதை ஏன் உடனடியா போனாரு? விசாரணை குழு ஏன் உடனடியா அமைச்சாரு? இவர் not reachable CM அப்படின்ட்டு Annamalai ஒரு காட்டமா பதிவு பண்ணியிருக்காரு சார்.
சார். ஒன்று வச்சுங்க, இன்னொரு எதிர்கட்சிக்காரர் ஏதாவது ஒரு சொல்லிக்கிட்டு தான் இருக்கும், அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறேன். நம்ம திருப்பி சொல்கிறோம் அவனுக்கு, அதாவது அதெல்லாம் பேசுகிறேன். ரெண்டாவது கேள்வியில் நீங்கள் என்ன பண்ணாங்க? எனக்கு கேள்வி அவர் இவர் ஏன் போகிறேன் அப்படின்னா, அன்றைக்கு சூழ்நிலை வேறு போயிருக்க மாட்டேன்.
வைடாக வச்சா திட்ட மாட்டானுங்க. கீழே ஸ்க்ரோல் போ.
இன்றைக்கு சூழ்நிலை நாற்பத்தி ரெண்டு பேர் என்பது மிக சாதாரணமானது அல்ல, மிகப்பெரிய பிரச்சனை.
இதில் கூட போகும்பா.
உலகமே இதை பற்றி இன்றைக்கி வழி வஞ்சி பேசுகிறாங்க. எந்த பத்திரிக்கை பார்த்தாலும் அதுதான் இருக்குது, எந்த நியூஸை பார்த்தாலும் அதுதான் இருக்குது.
லோக்கல் சொல்ல போனால் இருக்கும்.
ஆக எவ்வளோ பெரிய பிரளயத்தை ஏற்பட்டிருக்கு. உடனே நைட்டே போயிட்டு வந்தார், அவ்வளோதான்.
திமுக.
என்ன வேணா கைது பண்ணுங்க, ஆனால் எங்கள் கட்சிக்காரங்களை எதுவும் தொடக்கூடாது, எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு விஜய். அது வந்து டைரக்டாக சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கா? அது அது எந்த மாதிரியான உங்களோட பார்வையில்?
அவருடைய ஒரு தலைவர் அவர் சொல்கிறாங்க, அவர் தக்கபடி அந்த கட்சிக்கு என்ன பேசணும் அதை பேசுகிறார். அரெஸ்ட் பண்ணணும்னு நிலை வந்தால் அரெஸ்ட் பண்ணுவாங்க, தேவையில்லைன்னா அதை அனாவசியமாக நாங்கள் யாரையும் அப்படி அரெஸ்ட் பண்ணுறது செய்ய மாட்டோம்.
நன்றிண்ணா.